உத்திரமேரூர் அருகே நெய்யாடுபாக்கம் ஊராட்சியில் தொடர் மழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் பயிர் சாய்ந்து விளைநிலங்களில் தண்ணீர் தேங்கி நெற்பயிர் முளைவிட்டு நாற்றாக மாறுவதால் விவசாயிகள் கவலை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட நெய்யாடுபாக்கம் கிராமத்தில் சுமார் 400 ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் நடப்பாண்டு குண்டு பருவத்திற்கான நெற்பயிர் சாகுபடி செய்து வருகின்றனர். அதில் சிலர் அறுவடை துவங்கியுள்ள நிலையில் பலர் அறுவடைக்கு தயாராகி உள்ளனர். இந்த நிலையில் தமிழகத்தில் பருவநிலை மாற்றத்தால் இரவு நேரங்களில் தொடர்ந்து பெய்து வரும் மழை மற்றும் காற்றின் காரணமாக நெய்யாடுபாக்கம் கிராமத்தில் சுமார் 100 ஏக்கர் விளைநிலங்களில் நெற்பயிர் சாய்ந்து தண்ணீரில் மூழ்கி நெல் விதைகள் முளைத்து நாற்றாக மாறி வருவதால் விவசாயிகள் பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே பல்வேறு இடர்பாடுகள் மத்தியில் விவசாயிகள் நெல் பயிர் சாகுபடி செய்து வருகின்றனர். தற்போது பெய்து வரும் காற்று மழையால் நெல் பயிர் சாய்ந்து விளைநிலங்களில் நெல் பயிர் முளைத்து வருவதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். அது மட்டுமின்றி அறுவடைக்கு தயாராக உள்ள நெல் கதிர்கள் விளைநிலங்களில் காற்று மழையினால் கீழே சாய்ந்துள்ளதால் விவசாயிகள் கூலியாட்கள் மூலமாக அதை அறுவடை செய்து கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது நஷ்டத்தை சமாளிக்கலாம் என்றால் அதற்கும் விவசாய கூலியாட்கள் கிடைப்பதில்லை என கூறி வருத்தப்படுகின்றனர். நெய்யாடுபாக்கம் விவசாயி குமார் என்பவர் கூறும்போது, கடன் வாங்கி குண்டு நெல் பயிரிட்டேன். விளைச்சலுக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் அனைத்து நெல் கதிர்களும் நீரில் அழுகி முளைத்து வருகின்றது என கண்ணீர் மல்க கூறினார். எனவே சேதமடைந்த நெற்பயிருக்கு உரிய நிவாரணம் வழங்கவும் அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார், என் பேர் அழகேசன். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா நெய்யாடுபாக்கம் கிராமத்தில் உள்ளடங்கிய 300 ஏக்கர் நிலம் பயிர் குண்டு பயிர் சாகுபடி செய்தோம். 400 விவசாயிகள் மக்கள் பொதுமக்கள் 1500 பேர் இருக்கிறோம். 400 பேர் விவசாயம் செய்கிறோம். மக்கள் குண்டு நிலம் பயிர் வச்சோம் சார். எல்லாமே அறுவடை அறுக்கணும். ஒரு வாரம் 4 நாள் அறுக்க வேண்டியது 15 நாள் மழை பெய்து நெல்மணிகளெல்லாம் போயிடுச்சு. விவசாயிக்குள்ளே அவதிப்படுறோம். நாற்று மணியாக நாற்றாக ஆயிடுச்சு சார். இதுக்கு நாங்கள் ஒரு ஏக்கருக்கு ஒரு விவசாயி 30,000 ரூபாய் கிட்ட செலவு பண்ணிக்கிறோம். நாங்கள் நெல் சாகுபடி செய்தால் 40 மூட்டை 30 மூட்டை ஒரு ஏக்கராக்கு பயிர் செய்வோம் சார். இப்போ மொத்தமே 15 நாளுக்கு மழை பெஞ்சு அழுகி போயிடுச்சு சார். உள்ள நாற்றா போயிடுச்சுங்க ஐயா. இதுக்கு உரிய நிவாரணம் நம்ம அரசாங்கம் ஏதாவது எங்களுக்கு விவசாயிகளுக்கு சலுகை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் சார்.
நாற்று காமி.
இந்த நெல் கூட குப்பையில் முளையுது இல்லைங்க. அதான் வந்து.
இப்போதைக்கு அவங்க தான் கேட்கணும், அவங்க தான் கேட்பாங்க, எதிர்கட்சிக்கார தான் கேட்பாங்க, ஆளுங்கட்சிக்காரன்.
பேசாதீங்க. அதான் சொன்னேன் சார், வந்தால் தான் சொல்லிட்டார். நீங்கள் சொன்னால் தான் உங்களுக்கு. பார்க்காதீங்க, நீங்கள் தூக்கி கொஞ்சம் தூக்கணும் மாதிரி தூக்கி காட்டுங்க, அதான் தெரியும். அது கட்டு தூக்க மாட்டாங்க.
போடு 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 போடு.